பானு பள்ளியில் நடக்கவிருக்கும் கலை நிகழ்ச்சிக்காக பாரதியார் வேடமிட்டு தன் தாத்தா பாட்டியிடம் பாரதியின் கவிதைகளைப் பேசிக் காமித்துக் கொண்டிருந்தாள். சிறப்பாக பேசினாய் என்று தாத்தாவும் பாட்டியும் பாராட்டினார்கள். பின்னர் உடை மாற்றிவிட்டு வந்த பானு தன் தம்பியிடம் ஏதோ ஒரு காரணத்திற்காக கோபித்துக் கொண்டு அவனைத் திட்டினாள். இதை தாத்தாவும் பாட்டியும் கவனித்தார்கள். பாட்டி பானுவிடம், பானு, நீ பாரதி போலே நன்றாக பேசினாய். அதே நேரம் நீ எந்தவொரு நிலையிலும் கடும் சொற்கள் பேசக்கூடாது, நீ இன்சொல் பேசவும் கற்றிட வேண்டும் என்றாள். இன்சொல் என்றால் என்ன பாட்டி என்று கேட்டாள் பானு. நீ அன்பாக இனிமையாக மனதில் வஞ்சகம் இல்லாமல் பேச வேண்டும், அதுதான் இன்சொல் எனப்படும் என்றாள் பாட்டி.